அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தில் இருந்து அமெரிக்காவினுடைய இரண்டு உளவு விமானங்கள் ஈரானை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது ஈரானை கண்காணிப்பதற்காக அமெரிக்கா பயன்படுத்தக்கூடிய உளவு விமானமாக இதுதான் காட்சிப்படுத்தப்படுகிறது இந்த விமானத்தை அவர்கள் கண்காணிப்பதாக சொல்லப்படுகிறது தடவை நடைபெறுவதாகவும் சொல்லப்படுகிறது பஹ்ரைன்லையும் அமெரிக்கா ராணுவ பேஸ் இருக்குது யூஏலையும் இருக்கிறது இந்த இரண்டு இடத்தில இருந்துதான் ஹார்மோஸ் பகுதிகள் வழியாக ஈரானுடைய வான் எல்லைக்குள் நுழைந்து இந்த கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெளிவாக ராய்டர் மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய செய்தி ஊடகம் இந்த தகவல்களை சொல்லுகிறார் அதே நேரத்தில் மூன்றாவது கோரிக்கைகளை பற்றி பேச மறுக்கிறார் எங்கேயுமே அவர் இதுவரைக்கும் வெளிப்படையா இதுவரைக்கும் பேசல எந்த இடத்துலையுமே நீங்க ஆதரவு கொடுக்கறதை நிறுத்தணும் இந்த குழுக்களுக்கு அவர் சொல்லல அதே மாதிரி பலிஸ்டிக் ஏவுகணைகளை பற்றி அவர் பேசவும் அவருக்கு பிரச்சனையாக இருக்கிறது நீங்க அனுமதி தயாரிச்சிடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் அதை தான் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் பயந்துட்டோம் இந்த மாதிரி நிலையிலலாம் ஈரான் இல்லவே இல்லை ஈரான் பேச்சுவார்த்தைன்னா இதை பற்றி மட்டும் பேசுவோம் வேறு எதையும் பேச தேவையில்லை அதை மீறி சண்டபிடிப்பிக்கலாம் உங்களோட நாங்கள் அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்கிற நிலையில் இருக்கும் போது தான் ஈரானுக்கு பதிலடி கொடுத்துருக்கிறார்கள் ஈரானில் யுத்தம் நடத்தப்பட்டால் ஈரான் பஹ்ரேனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய போற்றி தாக்கமாக இருந்தால் பஹ்ரைன் ராணுவமும் ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவோடு இணைந்து தாக்குதல் நடத்தும் என்கிற செய்திகள் இன்றைக்கு பஹ்ரைன் வெளிப்படையாகவே அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் இன்றைய தினம் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்த நிலையில் தற்போது ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு நூற்றி இருபத்தி ஏழாவது நாளிலே நாம் அத்தனை பேரும் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலும் இஸ்ரேல் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது அந்த அடிப்படையில் இன்று நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் ஒரு அப்பாவி சகோதரர் காசாவிலே கொல்லப்பட்ட பதிமூன்று அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் சுகாதார அமைச்சகம் இந்த செய்திகளுக்கு நடுவிலே நடைபெற்ற இந்த இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது என்கிற ஒரு பார்வை இருந்த நிலையில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தரவு பிரகாரம் பிரிட்டிஷை சேர்ந்த பிரித்தானியாவை சேர்ந்த இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் மொத்தமாக மேற்பட்டவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அவங்க இரட்டை குடியுரிமை பெற்றவர்களாக இருப்பார்கள் பிரிட்டிஷை சேர்ந்தவர்களாகவும் இருப்பாங்க அதனால இஸ்ரேலை சேர்ந்தவர்களாகவும் இருப்பார்கள் இராணுவத்தில் பணிபுரிபவர்களாக இருப்பார்கள் இப்படி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஹாசாவினுடைய இன அழிப்பு யுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது மொத்தமாக உலகம் முழுவதும் நாற்பத்தி மூவாயிரத்தி நூற்றி நான்கு பேர் இந்த யுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார் இருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது மொத்தத்தில் காசா அப்பாவிகளை அழிப்பதற்கு பங்காற்றியவர்கள் இஸ்ரேலை சேர்ந்த யூதர்கள் மாத்திரமல்ல சம்பளத்திற்காக மனிதர்களை கொள்ளக்கூடிய இந்த பணியில் பல பேரும் இணைந்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தியாகத்தான் இதை நம்ம பார்க்க முடிகிற இந்த தருணத்தில் தான் தொடர்ந்தும் காசாவினுடைய செய்திகளுக்கு மத்தியில் தான் இஸ்ரேல் அமெரிக்காவை தூண்டிவிட்டு எப்படியாவது ஈரான் மீதான ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான முஸ்தீபுகளை செய்து வந்து கொண்டே இருக்கிறது வெகு விரைவில் ஈரான் ஒன்றோ அணு ஆயுதம் தொடர்பான ஒரு ஒப்பந்தத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லை அமெரிக்கா ஒரு பாரிய யுத்தத்தை ஈரான் மீது தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை சூழல் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா அமெரிக்கா ஈரானை முழுவதுமாக கண்காணிக்கிறது ஈரானும் அதனுடைய ராணுவ படையணிகளை கொண்டு அமெரிக்காவினுடைய செயல்பாடுகளை முழுவதுமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறது ஒரு யுத்தத்திற்கு ஈரானும் தயாராக இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார் அதே நேரம் அமெரிக்காவும் எந்த நேரமும் தாக்குதல் நடத்துவோம் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படியான தான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திகள் பிரகாரம் ரஷ்யாவினுடைய செய்தி ஊடகமான நோஸ் ஆதாரம் காட்டித்தான் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி இருக்கிறது பஹ்ரைன் அதே போன்று யூஏல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தில் இருந்து அமெரிக்காவினுடைய இரண்டு உளவு விமானங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது ஈரானை கண்காணிப்பதற்காக அமெரிக்கா பயன்படுத்தக்கூடிய உளவு விமானமாக இதுதான் காட்சிப்படுத்தப்படுகிறது இந்த விமானத்தை கொண்டுதான் அவர்கள் கண்காணிப்பதாக அதே நேரத்தில் இரண்டாவது தடவை நடைபெறுவதாகவும் சொல்லப்படுகிறது பஹ்ரைன்லையும் அமெரிக்கானுடைய ராணுவ பேஸ் இருக்குது யூஏலையும் இருக்கிறது இந்த இரண்டு இடத்தில் இருந்துதான் பகுதிகள் வழியாக ஈரானுடைய வான் எல்லைக்குள் நுழைந்து இந்த கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெளிவாக ராய்டர் ரஷ்யாவினுடைய செய்தி ஊடகம் இந்த தகவல்களை சொல்லுகிறார் அதே நேரத்தில் பி எயிட் ஏ என்கிற வகையான போசிடான் உளவு விமானம் மூலமாகத்தான் இந்த கண்காணிப்புகளை பஹ்ரைன் வழியாக அமெரிக்கா செய்திருக்கிறார் அதே நேரத்தில் யூஏல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தளத்தில் இருந்து எம் கியூ சி வகையான ஒரு வகை ட்ரோனை பயன்படுத்தி கண்காணிப்பு வேலைகளில் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை முக்கியமாக நம்ம பார்க்க முடியும் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய

முடிவுக்கு வருவதற்கு அப்படி கூட முடிவுக்கு வந்து விடுமா என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தையும் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தையும் முடக்குவதற்கு இஸ்ரேல் ஆசைப்படுகிறது அதே நேரத்தில் அமெரிக்காவை பொறுத்தவரையில் அணுசக்தி திட்டத்தோடு நின்று கொள்வதற்கு தான் விரும்புகிறது என்கிற நிலைகளில் அண்மையில் ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாகு போய் சந்திச்சிருந்தார் சந்திச்சு அவர் என்ன சொன்னார்னா ஈரான் மேல மூன்று கட்ட நடவடிக்கை எடுக்க

விஷயங்களை பற்றி பேச மறுக்கிறார் எங்கேயுமே அவர் இதுவரைக்கும் வெளிப்படையாக பேச இதுப்புறம் பேச வாய்ப்பு இருக்கிறது இதுவரைக்கும் பேசலை எந்த இடத்துலையுமே நீங்க ஆதரவு கொடுக்கறதை நிறுத்தணும் இந்த குழுக்களுக்கு அவர் சொல்லலை அதே மாதிரி பலிஸ்டிக் ஏவுகணைகளை பற்றி அவர் பேசவும் இல்லை அவருக்கு பிரச்சனையாக இருக்கிறது நீங்கள் அணுவாயம் தயாரிச்சிடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் அதை வச்சு தான் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த வாரம் ஓமானில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து தான் அமெரிக்க அதிபரை பெஞ்சமின் நத்தனியாக இஸ்ரேலிய பிரதமர் சந்தித்திருந்தார் அதற்கு பிறகு தற்போது உடனடியாக இது பற்றிய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர் வெளியிட்ட கருத்துக்களை மிக முக்கியமாக அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னென்னு கேட்டால் மூன்றாவது படுபயங்கரமான கப்பலை நாங்கள் மத்திய கிழக்குக்கு அனுப்பியிருக்கிறோம் என்கிறாரு ஆரம்பத்திலேயே யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கனும் ட்ரூமனும் சேர்ந்து மொத்தமாக பத்து கப்பல்கள் மத்திய கிழக்கு அனுப்பப்பட்டிருந்தன அதில் விமானம் தாங்கி கப்பலாக யுஎஸ்எஸ் ஆப்ரகாம் லிங்கன் அனுப்பப்பட்டிருந்தது இதே நேரத்தில் கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக யுஎஸ்எஸ் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் என்கிற முன்னாள் அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷுடைய பெயர்ல உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய விமானம் தாங்கி கப்பலும் மத்திய கிழக்கை நோக்கி அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் கரீபியன் கடல்ல நிலைநிறுத்தப்பட்டிருந்த அதாவது வெனிசுவேலாவுக்கு அகாமையில வெனிசுவேலா மேலே அட்டாக் பண்றதுக்காக நிலைநிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவினுடைய யூஎஸ்எஸ் ஜெரால்ட் என்கிற மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல் தற்போது மத்திய கிழக்கை நோக்கி அனுப்பப்பட்டிருக்கிறது உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான கப் கப்பலாக ஆயுதம் தாங்கி கப்பலாக இதுதான் பார்க்கப்படுகிறது யுஎஸ் எஸ் லிங்கனை விட அதே போன்று ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷை விட இதுதான் மிகப்பெரியதாக சொல்லப்படுகிறது எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட ராணுவ விமானங்கள் இதில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது கிட்டத்தட்ட மூன்று அல்லது நான்கு மாடிகளை அடுக்கு மாடிகளை கொண்ட கப்பலாகவும் இது பார்க்கப்படுகிறது அதே நேரத்தில் இதிலும் அணு உலை இருக்கிறது அணு ஆயுத தாக்குதலை நடத்துகிற பலம் கொண்டு எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட தாக்குதல் விமானங்களை கொண்ட ஒரு கப்பலாக இந்த கப்பல் இருக்கிறது இந்த கப்பல் தற்போது மத்திய

சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு கேட்டால் ஈரானுடைய அரசாங்கத்தை மாற்றக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படலாம் அப்படிங்கிறார் அவங்களுக்கு தேவையே இராண்ட கவர்மெண்டை தான் அந்த ரெஜிமெண்ட்டே இல்லாமலாகிட்டு அவங்களுக்கு ஒரு கைப்பொம்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை கொண்டு வர்றது தான் அவங்களுடைய தேவையாக இருக்கிறது அப்படியான ஒரு வேலையை நாங்கள் பண்ணுவோம் அப்புடின்னு சொல்லியும் வெளிப்படையாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும் எது எப்படி போனாலும் இரண்டு விவகாரங்கள் இங்கே இருக்கிறது ஒன்று அமெரிக்கா ஈரானை ஒரு பேச்சுவார்த்தை மேசையில் அடிபணிய வைக்க பார்க்கிறது ஈரான் தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா அணு ஆயுதம் எங்களுக்கு தேவையில்லை நாங்க அணு ஆயுதம் செய்யறதுக்காக யுரேனியத்தை செறிவூட்டவே இல்லை அது எங்க பர்பஸுக்கு பர்சனல் பர்பஸுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இருந்தாலும் அது தொடர்பான ஒரு ஒப்பந்தத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனால் அதை தாண்டி எங்களுடைய ஏவுகணை பலத்தை பற்றியோ நாங்கள் உதவி செய்யக்கூடிய ஆயுத குழுக்கள் தொடர்பாகவோ நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாரில் அதை மேசையில் வைக்கவே கூடாது அவங்களும் தெளிவாக அவங்களுடைய நிலைப்பாட்டில் நிற்கிறாங்க ஓகே நீங்க சொல்றது

என்ற கேள்விகளும் ஏழாமலில்ல இப்படியான ஒரு நேரத்துல தான் டொனால்ட் ட்ரம்ப் மேலதிகமா பேசும்போது நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக நாங்க பாத்துக்கிட்டே வரோம் பேசி பேசியே இருக்கிறாங்க நிறைய அநியாயம் பண்றாங்க அதெல்லாம் விட்டு சும்மா இருக்க முடியுமா அப்படிங்கிறாரு இவங்க எல்லாம் அநியாயத்தை பத்தி பேசலாமா முதல்ல இவங்க படுத்தின பாடுகள் தான் தற்போது எஃப்டின் ஃபைல்ஸ்ல இவங்க படின அநியாயத்தை ஒளியாக உலகத்தில் வேறு எவனாவது பண்ணிடப்படாங்கிற அளவுக்கு கேள்விகள் இருக்கக்கூடிய சூழலில் தான் அநியாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி மத்திய கிழக்கில் நிறைய ஆயுதங்கள் அவங்க குவிச்சிருக்கிறாங்க ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஜெரால்டு போய் கொண்டிருக்கிறது இருக்கிறது இந்த கப்பல் போய் இருக்கிறது ஆப்ரகாம் லிங்கன் கேரியர் இருக்கிறது அதே போன்று யுஎஸ்எஸ் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் இருக்கிறது யூஎஸ்எஸ் ட்ரூமன் இருக்கிறது இதை தாண்டி பதினைந்துக்கும் மேற்பட்ட பாரிய கப்பல்கள் இருக்கிறது ஏவுகணை தடுப்பு

தெரிவிக்கக்கூடாது என்கிற ஒப்பந்தம் அது அந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜனாதிபதியாக இருக்கும் போது என்ன பண்ணிட்டாருன்னா தன்னிச்சையாக நாங்கள் அந்த ஒப்பந்தத்தில் இருந்து வெளியே போகிறோம்னு சொல்லி சொன்னார் அவர் வெளியே போனதோடு தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தஹரான் என்ன பண்ணாங்கன்னா ஈரானால் அவர்களிடத்தில் இருந்த யுரேனியத்தை தாறுமாறாக அவர்கள் அதிகப்படுத்தி கொண்டார்கள் அதிகமாக செறிவிட்டு கொண்டார்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது ஒரு ஒப்பந்தம் வருமாக இருந்தால் ஈரான் அந்த ஒப்பந்தத்தை கடைப்பிடிக்க தயாராக இருக்கிறது ஆனால் அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய ரெண்டு நிபந்தனைகள் ஒன்று எங்கள் மீது இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீக்க வேண்டும் இரண்டாவதாக எங்கள் மீது தாக்குதல் நடத்தும் விதமாகவோ அல்லது வேறு விதமாகவோ மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஃபோர்ஸஸை குறைக்கணும் அப்படிங்கிற ரெண்டு நிபந்தனைகளை அவர்களை முன்வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் அரபு நாடுகள் முழுவதும் அமெரிக்கா தேர்ட் சிஸ்டங்களை நிறையவே பொருத்தி கொண்டிருக்கிறாங்க இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய படங்கள் சேட்டலைட் இமேஜஸ் ரஷ்யாவினுடைய சேட்டலைட்டினுடைய புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது அதில் கத்தரில் அதிகமான தேர்ட் பொருத்த கூடிய காட்சிகள் வெளியாகியிருக்கிறது கத்தர்களில் இருக்கக்கூடிய போர்ட் உதை போர்ட் தான் மிகப்பெரிய ராணுவ பேஸாக இருக்கிறது அமெரிக்காவுடைய அந்த உதை போட்டில் நிறைய பேட் தடுப்பு ஏவுகணை தடுப்பு சிஸ்டங்களை பொருத்துகிற காட்சிகள் வெளியாகியிருக்கிறது ஜோர்தான்ல அதே மாதிரி அவங்க நிறையவே பொருத்திக் கொண்டு இருக்கக்கூடிய சூழல்ல தான் பஹ்ரைன் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இன்னைக்கு ஈரானுக்கு பதிலடி கொடுத்துருக்கிறார்கள் ஈரானில் யுத்தம் நடத்தப்பட்டால் ஈரான் பஹ்ரேனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய போர்ட்டை தாக்கமாக இருந்தால் பஹ்ரைன் ராணுவமும் ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவோடு இணைந்து தாக்குதல் நடத்த

அதிபர் மசூத் அவர்கள் இந்த செய்திகளை பேசியிருக்கிறார் அதே நேரத்தில் அவர் பட்டியல் ஒன்று போட்டு காட்டியே சொல்கிறார் ஆல்ரெடி துருக்கி அசர் ஈராக் சவுதி அரேபியா கத்தர் யூஏஇ ஓமன் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஆகிய எல்லா நாடுகளும் நம்ம ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் இப்படி செயல்படுகிற நேரத்தில் நம்மளே இணைஞ்சு எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்னும் அமெரிக்கா எதற்கு பிரச்சனையை தீர்க்க வர வேண்டும் எனவே நம்ம தான் நம்ம பிரச்சனையை தீர்க்கணும் என்று சொல்லி மிக தெளிவாக அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு மிடில் ஈஸ்ட் மானிட்டர் ஒரு முக்கியமான முக்கியமான ஒரு ஆர்டிகல் வெளியிட்டிருக்கிறாங்க ஈரான் இஸ் நாட் ஈராக் அண்ட் இட் இஸ் டெஃபினெட்லி நாட் வெனிசுவேலா அப்படின்னு சொல்லி ஈரான் ஈராக்கும் அல்ல கண்டிப்பாக அது வெனிசுவேலாவும் அல்ல என்கிற தலைப்பில் மிடில் ஈஸ்ட் மானிட்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டுரையில் ஒரு அற்புதமான செய்தியை சொல்றாங்கன்னு என்னென்னு கேட்டால் ஈரான் ஈராக்கை போன்றது அல்ல அது வடிவமைக்கப்பட்ட பல கதைகளால் ஈராக் உருவாகி இருந்தது ஈராக்கு அது இருக்கு இது இருக்கு சதாம் அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார்னு ஒரு கதையை தான் உருவாக்கி வச்சிருந்தாங்க ஆனால் ஈரானை பொறுத்த வரையில் ஈரான் கதைகளால் உருவாக்க உருவாக்கப்பட்டதோ கற்பனையால் உருவாக்கப்பட்டதோ அல்ல நிஜமாகவே அவர்களிடத்தில் எதிர்த்து தாக்குதல் நடத்துவதற்குரிய பலமும் ஆயுதங்களும் அதற்குரிய சக்தியும் இருக்கிறது அதனால வெனிசுவேலாவை பொறுத்தவரையில் வெனிசுவேலாவை ஈஸியாக போய் தாக்கிடலாம் வெனிசுவேலாவிடத்தில் எதுவுமே இல்லாத ஒரு கற்பனை உலகமாக வெனிசுவேலா இருந்தது அப்படியான ஒரு நிலையும் ஈரானிடத்தில் இல்லை எனவே லேசா போய் வெனிசுவேலாவில் மாதிரி ஈராக்கில் மாதிரி எதையுமே செஞ்சிட முடியாது ஒரு நிரூபிக்கப்பட்ட பலங்களை கொண்ட ஒரு நாடாக ஈரான் இருக்கிறது பனிரெண்டு நாள் வார்ல அவங்க தங்களை நிரூபித்து இருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு ஈரான் சரிஞ்சு போயிடாது ஒரு யுத்தம் என்று வந்தால் பல மாதங்கள் கூட இந்த யுத்தம் நடக்கலாம் ஈரான் பல மாதங்கள் தாக்குப்பிடிக்கும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பல வளங்களை இதற்காக பயன்படுத்துவார்கள் பிராந்தியத்துக்கு அப்பாலும் தாக்குதல் நடத்தக்கூடிய பலம் அவர்களுக்கு இருக்கிறது அமெரிக்காவினுடைய எங்கெங்கெல்லாம் அமெரிக்காவினுடைய போர்ட் இருக்குதோ அந்த இடங்களை மட்டும் தாக்க மாட்டாங்க அதை தாண்டியும் அவர்கள் தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டு வம்புல மாட்டிக்கிறாரா இல்ல அவராக சுயமெடுத்து ராஜதந்திர ரீதியில் தீர்த்துக்குவாராங்கிறத காலம்தான் முடிவெடுக்கும் என்று சொல்லி மிக தெளிவாக மெடிலிஸ்ட் மானிட்டர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரையில் சொல்லக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்க முடியும் இப்படி பல ஆய்வாளர்களும் பல கட்டுரை ஆசிரியர்களும் பல தளங்களும் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா லேசாக ஈரானை அடிச்சிட முடியாது ஈராக்கு மாதிரி ஈரான் கிடையாது ரொம்ப பலமாக இருக்கிறாங்க ஆயுதங்களாக ரஷ்யா சீனா போன்ற நாடுகள் தொடர்ந்து அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அவங்களுடைய சொந்த தயாரிப்புகள் ஏகப்பட்டது இருக்கிறது கப்பல் படை அதே போன்ற விமானப்படையின்னு பலதையும் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் யுத்தம் என்று வந்தால் அவர்கள் அதை பல நீண்ட காலத்திற்கு தாக்குப்பிடிப்பார்கள் என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க முடியும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக குரல் நுழ்பவமாக வாகிறது அவானா அலமது இல்லாஹி ரப்பில் ஆலமின்